Mohamed நபி அவர்கள் கிபி ஐநூற்று எழுபது ஆங்கில ஆண்டில் சவூதி அரேபியாவில் இருக்கும் மக்கா என்ற நகரில் பிறந்தார்கள். தனது நாற்பதாவது வயதில் அவரை Allah இறை தூதராக தேர்ந்தெடுக்கிறான். நாற்பதாம் வயதிற்கு பிறகு Allah வை மட்டுமே வணங்க வேண்டும், தான் ஒரு இறைவனின் தூதர் என்ற பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். Mohamed நபியின் ஐம்பத்து மூன்றாவது வயதில் இனிமேல் Mohamed நபியை ஏற்றுக்கொண்டவர்கள் மக்கா நகரில் வாழவே முடியாது என்ற நிலை ஏற்பட்டது. இதனால் Mohamed நபியும் அவரை ஏற்றுக்கொண்டவர்களும் மக்காவிலிருந்து மதீனா என்ற நகரை நோக்கி ஹிஜ்ரத் செய்தனர். மதீனா நகரில் Mohamed நபிக்கு எதிர்பார்த்ததை விட அந்த மக்களால் கடும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனால் Mohamed நபி மதீனா நகர் மக்களின் ஆதரவோடு ஒரு அரசாங்கத்தை அந்த நாட்டில் நிறுவினார்கள். Mohamed நபியை மக்கா நகரிலிருந்து விரட்டியடித்த எதிரிகளால் அவரின் வளர்ச்சியை ஜீரணிக்க முடியாமல் Mohamed நபியை பழிவாங்குவதில் குறிக்கோளாக இருந்தனர். அந்த நேரத்தில்தான் மக்கா நகரின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவரான அபூ சுப்யான் என்பவரின் தலைமையில் ஒரு வியாபாரக் கூட்டம் மதீனா நகர் வழியாக ஷாம் நாட்டிற்கு செல்ல புறப்பட்டனர். மக்கா நகரவாசிகள் எப்பொழுது வேண்டுமானாலும் Mohamed நபியின் படையை தாக்கலாம் என்ற செய்தியும் அபூ சுப்யான் தலைமையில் வியாபார கூட்டம் ஒன்று மக்காவிலிருந்து வருகிறது என்ற செய்தியும் மதீனாவில் இருக்கும் Mohamed நபிக்கு கிடைத்தது. அதனால் யார் நம்மை தாக்க நினைக்கிறார்களோ அந்த மக்கா நகரின் வியாபார கூட்டத்தை சிறை பிடிப்பது என முடிவு செய்யப்பட்டது. மக்காவிலிருந்து வரும் வியாபார கூட்டம் வருகிறதா, அதன் தடயங்கள் தெரிகிறதா என்பதை அறிய இரண்டு தோழர்களை Mohamed நபி உளவு பார்ப்பதற்காக அனுப்பி வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் Mohamed நபியின் படை நம்மை சிறைப்பிடித்து விடுவார்களோ என்ற அச்சம் அபூ சுபியான் அவர்களுக்கு ஏற்பட்டது. மதீனாவிலிருந்து யாராவது நம்மை கண்காணிக்க வந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் குதிரையில் வேகமாக அபூ சுபியான் வந்து ஒரு கிணற்றுக்கு அருகில் கீழே கிடக்கும் ஒட்டக சாணத்தை எடுத்து பார்த்து இது மதீனா நகரின் உணவை தின்ற ஒட்டகத்தின் சாணம்தான் என்பதை உறுதிப்படுத்துகிறார். பின்பு வியாபார கூட்டத்தில் இருக்கும் ஒருவனை அழைத்து குதிரையில் வேகமாக மக்காவிற்கு செல், வியாபார கூட்டத்திற்கு முஹம்மதால் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று கூறி மக்காவிலிருந்து படைகளை திரட்டி வா என்று அபூ சுபியான் கட்டளையிடுகிறார். அபூ சுபியான் சொன்னதை கேட்டு அவனும் குதிரையில் வேகமாக மக்கா நகரை நோக்கி செல்கிறான்.
பின்பு மக்காவின் எல்கையில் இறங்கி பெரும் ஆபத்து இருக்கிறது என்பதை மக்கள் நம்புவதற்கு தன்னுடைய ஆடைகளை தானே கிழித்துக் கொள்கிறான். தான் வந்த குதிரையின் மூக்கையும் கடுமையாக தாக்கிறான். பின்பு மக்காவின் தெருக்களில் சென்று வியாபார கூட்டத்திற்கு ஆபத்து ஆபத்து என்று கத்துகிறான். ஏற்கனவே Mohamed நபியை தாக்குவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த அபூ ஜஹல் இதை காரணம் காட்டி மக்களை திரட்டி Mohamed நபியையும் அவரை பின்பற்றுபவர்களையும் கொன்றுவிடலாம் என்று திட்டம் தீட்டுகிறான். போருக்காக அபூ ஜஹல் மக்களை திரட்டி கொண்டிருக்கும் போதே வியாபார கூட்டம் வேறு வழியாக Mohamed நபியின் படையிடமிருந்து தப்பித்து பாதுகாப்பாக மக்காவிற்கு வந்துவிடுகிறார்கள். அபூ சுபியான் எவ்வளவோ தடுத்து பார்த்தும் அபூ ஜஹல் போர் செய்வதென ஒரு முடிவோடு இருந்தான். போர் நடக்கவில்லை என்றாலும் நாங்கள் ஒரு இடத்தில் தங்கி மது அருந்துவோம், பெண்களோடு இருப்போம், கேளிக்கையாக இருப்போம் என்று அபூ ஜஹல் சொல்லி மக்களை அழைக்கிறான். அபூ ஜஹலின் பேச்சை கேட்டு சுமார் ஆயிரம் பேர் போருக்காக சென்றார்கள். நம்மை போரில் சந்திக்க அபூ ஜஹல் தலைமையில் ஒரு படை வருகிறது என்பதை Mohamed நபி அறிந்து கொண்டார்கள். Mohamed நபியும் தங்களின் படையை தயாராக்கினார்கள். Mohamed நபியும் அவர்களின் தோழர்களும் போருக்காக பதுர் என்ற இடத்தை நோக்கி சென்றார்கள்.
We must before dawn.
Mohamed நபியின் படை பதுர் என்ற இடத்தில் மேடான ஒரு பகுதியில் தங்கினார்கள்.
The wind is making it difficult.
மக்காவிலிருந்து வந்த எதிரி படை ஒரு பள்ளமான பகுதியில் தங்கினார்கள். அந்த நேரத்தில் Allah மழையை இறக்கி பள்ளமான இடத்தில் தண்ணீர் வடிந்து எதிரி படைக்கு சரியான தூக்கமில்லாமல் போனது. Mohamed நபியின் படை மேடான பகுதியில் தங்கியதால் சிரமமில்லாத தூக்கம் அவர்களுக்கு ஏற்பட்டது. Mohamed நபியின் படையில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக அபூ ஜஹல் உளவு பார்ப்பதற்காக ஒரு மனிதரை அனுப்பி வைக்கிறான். பத்ரு போரின் முந்தைய நாள் இரவு முழுவதும் Mohamed நபி Allah விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். இந்த மக்களை நீ அழித்துவிட்டால் இந்த உலகத்தில் உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அந்த நேரத்தில் Allah வின் புறத்திலிருந்து வானவர் ஜிப்ரீல் தோன்றி ஆயிரம் பேர் கொண்ட வானவர்களின் உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும், உங்களுக்கு வெற்றி உறுதி என்ற இறை செய்தி Mohamed நபிக்கு கொடுக்கப்பட்டது. போர் நடக்கூடிய அன்று Mohamed நபி தன்னுடைய படையின் எண்ணிக்கையை பார்க்கிறார்கள்.
பெரும்பாலான அறிவிப்பில் முன்னூற்று பதிமூன்று தோழர்கள் இருந்தார்கள். இந்த எண்ணிக்கையை பார்த்துவிட்டு Mohamed நபி தாவூத் நபியின் படையோடு இந்த படையை ஒப்பிட்டார்கள். தாவூத் நபி போருக்கு செல்லும் போது அந்த படைக்கு தாகம் ஏற்பட்டது. அப்பொழுது தாவூத் நபி ஒரு ஆற்றின் அருகில் சென்று, ஒரு சிரங்கை தண்ணீர் மட்டும் அருந்துங்கள், அதற்கு மேல் அருந்தினால் அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று தாவூத் நபி கூறினார். கடும் தாகத்தில் இருந்த படையினர் தாவூத் நபியின் பேச்சை மீறி ஆற்றில் மடமடவென தண்ணீர் குடித்தனர். தாவூத் நபிக்கு கட்டுப்பட்டவர்கள் சொற்பமானவர்களே. அந்த குறைந்த எண்ணிக்கையோடு Mohamed நபி தன்னுடைய படையை ஒப்பிட்டார்கள். Mohamed நபியின் படையில் முன்னூற்று பதிமூன்று பேரும் எதிரி படையில் ஆயிரம் பேரும் இருந்தனர். ஒருவர் மூன்று பேரை சந்திக்க வேண்டும் என்ற நிலையில் Mohamed நபியின் படை இருந்தது. எதிரி படையில் முன்னூறு குதிரைகள் இருந்தன. Mohamed நபியின் படையில் இரண்டு குதிரைகள் மட்டுமே இருந்தன. பலவீனமான படையாக இருந்தது. போர் ஆரம்பமானது. Mohamed நபி படையில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, உபைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரும் எதிரி படையில் உத்பா, சைபா, வலீத் இப்னு உத்பா ஆகியோர் முதலில் மோதி கொண்டனர். போர் உச்சக்கட்டத்தை அடைந்தது. ஆயிரம் வானவர்களின் உதவி உங்களுக்கு போரில் கிடைக்கும் என்ற Allah வின் வாக்குறுதிப்படி ஆயிரம் வானவர்கள் Mohamed நபியின் படைக்கு உதவி செய்தனர். நான் எதிரியை வெட்டுவதற்கு வாளை வீசினேன். அதற்கு முன்னால் அந்த எதிரி இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்து கிடந்தார் என பதுரு போரில் கலந்து கொண்ட தோழர்கள் கூறினார்கள். Mohamed நபி போர்க்களத்தில் தன்னுடைய கைகளால் மண்ணை வாரி எதிரிகள் மீது எறிந்தார்கள். எதிரிகள் மிரண்டு கீழே விழுந்தனர். இதை Allah Quran இல் சொல்லும்போது, Mohamed, மண்ணை நீர் எரியவில்லை, நாம் எறிந்தோம் என்று Allah கூறுகிறான். பதுரு போருக்கு காரணமான அபூஜஹலை முஆத் என்ற இரு சிறுவர்கள் நேருக்கு நேராக வாளால் வெட்டி கொன்றனர். Mohamed நபி படையின் தாக்குதலை தாங்க முடியாமல் எதிரியின் படை பின்னோக்கி மக்காவை நோக்கி ஓடினார்கள். போர் முடிந்தது. எதிரி படையில் எழுபது பேர் கொல்லப்பட்டனர். அதில் இருபத்து நான்கு பேர் மக்கா நகரின் பெரும் தலைவர்கள். எழுபது பேர் கைது செய்யப்பட்டனர். Mohamed நபியின் படையில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர். போரில் இறந்த அபூஜஹல் போன்ற எதிரிகளின் பிரேதங்களை அருகிலிருக்கும் கிணற்றில் வீசி அங்கே அடக்கம் செய்யப்பட்டனர்.